திருநெல்வேலி மாவட்டம் நெற்கட்டும் சேவலை ஆண்ட மாவீரன் மாமன்னன் வீரமறவன் பூலித்தேவனின் 310வது பிறந்த நாளை முன்னிட்டு இன்று கார்த்திக் வைத்தியசாலையில் நலத்திட்ட உதவிகளை வழங்கினோம். மாவீரன் பூலித்தேவன் முதன் முதலாக வெள்ளையர்களை எதிர்த்து போரிட்ட மாவீரன். வெள்ளையர்களை 3 முறை போரிட்டு வெற்றி கண்ட மாவீரன். இறுதியில் அவரை சுற்றி வளைத்த போது சங்கரன் கோயிலில் உள்ள சங்கர நயினார் கோயிலுக்குள் சென்றவர் எங்கு சென்றார் என்றே தெரியாமல் மறைந்து விட்டார். வெள்ளையர்களால் அவரை பிடிக்க முடியவில்லை என்பது வரலாறு. இன்னும் சங்கரன்கோயிலில் பூலித்தேவன் அறை என்று உள்ளது, அனைவரும் பார்க்கலாம். அவர் ஒரு சித்தர். பூலித்தேவர் மாபெரும் சித்தர். மாந்திரிகம், மூலிகை விஷயங்களை கற்று தேர்ந்தவர். அனைத்து வாழ்பயிற்சி, அனைத்து பயிற்சிகளையும் பெற்றவர் மாவீரன் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொள்கின்றோம். முதல் சுதந்திர போராட்ட வீரர், இந்தியாவின் முதல் போராட்ட வீரர் அவர்தான். அனைத்திந்திய தேவர் பேரவை முக்குலத்தோர் தேவர் சமூக நல அறக்கட்டளை சார்பாக நெல்லை நெற்கட்டும் சேவல் மன்னன் மாவீரன் வீரமறவன் பூலித்தேவனின் 310வது பிறந்த நாளை முன்னிட்டு கார்த்திக் வைத்தியசாலையில் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினோம். பெண்களுக்கு இலவச புடவைகள், இலவச உணவு பொட்டலங்கள் வழங்கி சிறப்பித்தோம். நிகழ்ச்சியில் உறவினர்கள், நண்பர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பொதுமக்கள் அதிகமாக கலந்து கொண்டு பயன்பெற்றனர். நன்றி.